Tamil TV யின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஒருவர் காதலில் விழுந்துவிட்டார் என்பதை இந்த அறிகுறிகளை கொண்டு அறியலாம். காதல் யார் மேல வேணாலும் எந்த வயசுல வேணாலும் வரும் அப்படின்றது உண்மைதாங்க. ஆனா ஏற்கனவே காதலிக்கிற ஒருத்தவங்க காதலிச்சா கடைசியில மிஞ்சுறது தோல்வியும் விரக்தியும் தான். நீங்க காதலிக்கிற ஒருத்தவங்க ஏற்கனவே இன்னொருத்தவங்களை காதலிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்றத ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். காதல்ல சில அறிகுறிகளை வெளிப்படையா காட்டிடும் தன்மை கொண்டது. நீங்க காதலிக்கிற பெண்ணோ இல்லது ஆணோ ஏற்கனவே ஒருத்தவங்களை Love பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத உணர்த்தக்கூடிய சில அறிகுறிகளை இந்த வீடியோல பார்க்கலாம். 1. முகப்புத்தகம். நீங்க பொதுவா ஒருத்தவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுடைய Facebook தான் ரொம்ப உதவியா இருக்கும். அதுல அவங்களுடைய சிங்கிளா இல்ல அவங்க ஏதாவது ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்களா அப்படின்றத அவங்க கொடுத்திருந்தாங்கன்னா அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய போட்டோஸ், அதிகமான டேகு, அவங்க யாரோட போஸ்ட் எல்லாம் அதிகமாக லைக் பண்ணியிருக்காங்க, அவங்க போடுற எல்லா கருத்துக்களையும் யார் தொடர்ந்து லைக் பண்றாங்க அப்படின்ற சில விஷயங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். 2. வாட்ஸ்அப். தொழில்நுட்பங்களை ஒருத்தவங்க கமிட் ஆகிட்டாங்க அப்படின்றத ஈஸியாக நமக்கு புரிய வைக்கும். வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸையும் டிபியும் காதல் சார்ந்து இல்லை காதல் பிரச்சனைகளை மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க ஏற்கனவே கமிட் ஆனவங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். 3. புரளிகள். நெருப்பில்லாம புகையாது அப்படின்றது மாதிரி சில சமயம் சில புரளிகள்ல கூட ஏதேனும் ஒரு உண்மை ஒளிஞ்சிருக்கலாம். 4. நண்பர்கள். நீங்க காதலிக்கிறவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நேரா கேட்க தோன்றல அப்படின்னா மறைமுகமா கூட கேட்கலாம். 5. ஒரே நபரை பற்றி அடிக்கடி பேசுவது. அவங்க கூட நீங்க பேசிட்டு இருக்கும்போது ஒரு பர்டிகுலர் பர்சனை பத்தி அதிக நேரமா இல்லைன்னா அடிக்கடி அவங்க பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த அறிகுறிகளை வச்சு கூட அவங்க இன்னொருத்தவங்க மேல காதல்ல இருக்காங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். 6. நேராக கேட்டு விடுங்கள். உங்களுக்கு இந்த வழியெல்லாம் சரிப்பட்டே வரல அப்படின்னா, இல்லைன்னா நீங்க ரொம்ப தூரத்துல இருக்கிறதுனால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா டக்குன்னு நேர்ல கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.